Y என்பது 25 பாகை சியில் pH 3 கொண்ட ஒரு மென்னமிலமான HAயின் 1 M கரைசல் ஆகும். இக்கரைசலின் 100 சென்டிமீட்டர் கன மாதிரி ஒன்று குலுக்கும் போத்தலில் இடப்பட்டு அதனுடன் 100 சென்டிமீட்டர் கனம் சேதன கரைப்பான் சேர்க்கப்பட்டது. ஓகே, இங்கே தரப்பட்ட தரவுகளை நான் ரஃபாக இந்த இடத்துல வரைஞ்சிக்கிறேன். இது வந்து HAட pH 3 கொண்ட ஒரு M செறிவுடைய கரைசலாக தான் ஒய்ன்னு சொல்லி கொடுக்குறாங்க. இந்த முதலாவது கரைசல், அந்த முதலாவது கரைசல் Y கரைசலோட 100 சென்டிமீட்டர் கணத்தை வேறாக்கி அதை 100 சென்டிமீட்டர் கணம் சேதன கரைப்பானோட சேர்த்து குலுக்குறாங்க. வைட 100 சென்டிமீட்டர் கணத்தை ஓர்கானிக் ஏதாவது சேதன ஒரு கரைப்பாண்ட 100 சென்டிமீட்டர் கணத்தோட சேர்த்து குலுக்கி அதை 25 பாகை சியில் பேணுறாங்க. பின்னர் இந்த ரெண்டு படிகளையும் வேறாக்கி இந்த நீர்ப்படிக்கு இசட்னு சொல்லி பேர் சொல்கிறாங்க. இசட் கரைசல் 25 சென்டிமீட்டர் கணம் மாதிரி ஒன்று வேறாக்கப்பட்டு அதை 0.5 மோல் per decimetre கணம் செறிவுடைய சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசலால் நியமிப்பு செய்கிறாங்க ஃபினோப்தலின் காட்டி முன்னிலையில். இந்த நியமிப்பிட முடிவு புள்ளி 40 சென்டிமீட்டர் கணம். அதாவது HAயோட தாக்கம் புரியறதுக்கு தேவையான சோடியம் ஹைட்ராக்சைடு கனவளவு வந்து 40 சென்டிமீட்டர் கணம். ஓகே, இதுதான் தரப்பட்ட தரவுகள். முதலாவது கேள்வியை பார்ப்போம். 25 பாகை சியில் கரைசல் வையில் உள்ள மென்னமிலத்தின் கூட்டற்பிரிகை அளவு அல்ஃபாவினை கணிக்க. ஓகே, இந்த இடத்துல கூட்டற்பிரிகை அளவு அல்ஃபான்னு சொல்கிறாங்க, அல்ஃபாவை கணிக்க சொல்கிறாங்க. வை கரைசலில் காணப்படுற மென்னமிலத்துக்கும் நீருக்கும் இடையிலான நீர் பகுப்பு தாக்கத்தை எழுதிக்கொள்வோம். முதலாவது HA கரைசல் ப்ளஸ் H2O திரவம் சமநிலை A- கரைசல் ப்ளஸ் H3O+ கரைசல். ஓகே, இதை மூன்று ஸ்டெப்ஸை பிரித்து கொள்வோம். ஆரம்ப செறிவு மோல் பர் டெசிமீட்டர் கணத்தில், அடுத்த பிரிகை அடைந்த அளவு மோல் பர் டெசிமீட்டர் கணத்தில், சமநிலையில் செறிவுகள் மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஆரம்ப செறிவு எங்களுக்கு தாராங்க 1.0. ஓகே, இந்த இடத்துல நான் சின்னு சொல்லி போட்டு ஆரம்பிக்கிறேன். சி டி சமன் 0, அதாவது ஆரம்பத்தில் கரைசல் A- இல்லை, H2O+ அயன்களோட செறிவும் 0. பிரிகை அடைந்த அளவு வந்து கூட்டற்பிரிவு அளவு வச்சு எழுதுறதா இருந்தால் ஒரு மோல் பர் டெசிமீட்டர் கணத்துக்கு அல்ஃபா, ஆகவே சி மோல் பர் டெசிமீட்டர் கணத்துக்கு சி அல்ஃபா பிரிகை அடையும். தாக்கம் ஒன்று கொண்டு கொண்டுன்ற பீசுமானத்தில் நடைபெறனால இங்கால C alpha mole per decimetre கணம் A- form ஆகும். அதே மாதிரி C alpha mole per decimetre கணம் H2O+ form ஆகும். ஆகவே சமநிலையில் காணப்படுற ஒவ்வொரு கூறுடையின் செறிவுகள் சி மைனஸ் சி அல்ஃபா, இங்கே இடத்துல சி அல்ஃபாவும் இது சி அல்ஃபா எல்லாம் மோல் பர் டெசிமீட்டர் கணத்தில் தரப்பட்டிருக்குது.
கேள்வி வந்து அல்ஃபாட பெருமானத்தை துணியணும். தரவுல ஆல்ரெடி எங்களுக்கு தாராங்க கரைசல்ட pH வந்து 3. ஓகே, pH 3 இருந்தால், 3.0 இருந்தால் எங்களுக்கு தெரியும் H3O+ அயன்களோட செறிவு வந்து 1.0 தர 10 சய 3 மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஓகே, இதுதான் H3O+ அயன்களோட செறிவு. இங்கே நாங்கள் ஆல்ரெடி கண்டுட்டோம் சமநிலை கலவையில் காணப்பட்ட H3O+ அயன்களோட செறிவு வந்து சி அல்ஃபாக்கு சமன். ஆகவே சி அல்ஃபாவும் H3O+ அயன்களின் செறிவு ஒன்றுன்றனால சி அல்ஃபாவோட பெருமானம் 1.0 தர 10 சய 3 மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஓகே, ஆகவே அடுத்து சியை பிரதியிட்டம் சொன்னால் அல்ஃபாவோட பெருமானத்தை கணிக்கலாம். சீட பெருமானம் என்னது? சின்னு சொல்கிறது ஆரம்பத்தில் சேர்க்கப்பட்ட HAட செறிவு. ஆரம்ப கரைசலில் காணப்பட்ட HAட செறிவு வந்து 1.0 மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஆகவே சிக்கு பதிலாக 1.0 மோல் பர் டெசிமீட்டர் கணத்தை சப்ஸ்டிடியூட் பண்ணுறேன். தர அல்ஃபா சமன் 1.0 தர 10 சய 3 மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஓகே, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் அல்ஃபாட பெருமானம் 1.0 தர 10 சய 3ன்னு சொல்லி வரும். இதுதான் அல்ஃபாட பெருமானம். ஓகே, அல்ஃபாக்கு வந்து அலகு இல்லை. இந்த மோல் பர் டெசிமீட்டர் கணம் மோல் பர் டெசிமீட்டர் கணம் வெட்டுப்பட்டனால அல்ஃபாக்கு அலகு இல்லை. ஆனால் சி அல்ஃபாக்கு அலகிக்குது. சி அல்ஃபான்னு சொல்கிறது ஒரு செறிவு. ஓகே, இதுதான் ஆன்சர். ஓகே, அடுத்த கேள்வி, இரண்டாவது கேள்வி. 25 பாகை சியில் அமிலம் HAயின் கூட்டற்பிரிகை மாறிலி KAயினை கணிக்க. ஓகே, ஆகவே இந்த சமநிலைக்கு HA கரைசல்ல நீர்ப்பகுப்பு தாக்கத்துக்கு நாங்கள் KA equation எழுதுவோம். KA எழுதுனீங்கன்னா எப்படி வரும்? KA Saman A minus அயன்களோட செறிவு இன்ட்டு H3O+ அயன்களோட செறிவு ஓவர் HA கரைசலோட செறிவு. இதெல்லாம் சமநிலை செறிவுகள். ஆகவே KA Saman A minus சமநிலை செறிவுக்கு பதிலாக நாங்கள் சி அல்ஃபாவை சப்ஸ்டிடியூட் பண்ணுவோம் இன்ட்டு H3O+ சமநிலை செறிவுக்கு பதிலாக சி அல்ஃபாவை சப்ஸ்டிடியூட் பண்ணுங்க. HAட சமநிலை செறிவுக்கு பதிலாக சி மைனஸ் சி அல்ஃபாவை சப்ஸ்டிடியூட் பண்ணுவோம். ஓகே, இந்த இடத்துல KA Saman C alpha into C alpha over இங்கே சியை பொது எடுத்தீங்கன்னா சி ப்ராக்கெட்டுக்குள்ளே 1 மைனஸ் அல்ஃபான்னு சொல்லி வரும். ஓகே, இந்த சிஎம் இங்கே ஒரு சிஎம் கட் பண்ணிங்கன்னா KA Saman C alpha வர்க்கத்தின் கீழ் 1 மைனஸ் அல்ஃபான்னு சொல்லி வரும். ஓகே, இந்த இடத்துல ஒரு அசாம்ஷன் ஒன்று எடுக்க போகிறோம். ஒன்றோட ஒப்பிட்ட நேரம் அல்ஃபாட பெருமானம் வந்து மிக மிக சிறிய பெருமானம். ஆகவே அல்ஃபாவை புறக்கணிக்கலாம். ஓகே, ஒன்று ஒப்பிட்ட நேரம் அல்ஃபாட பெருமானம் மிக சிறியதுன்றனால அதை புறக்கணிக்கலாம். ஆகவே 1 மைனஸ் அல்ஃபா வந்து அண்ணளவாக ஒன்றுக்கு சமன் என்று எடுப்போம். ஆகவே KA சமன் சி அல்ஃபா வர்க்கம் சொல்லி வரும். இதுதான் KAக்கான சமன்பாடு.
ஓகே, கேள்வி வந்து கேஏட பெருமானத்தை கணிக்க சொல்கிறாங்க. ஆகவே இந்த சமன்பாட்டில் எங்களுக்கு தெரிஞ்ச பெருமானங்களை பிரதியிடுவோம். கேஏன்னு சொல்கிறது சி அல்ஃபா வர்க்கம், சின்னு சொல்கிறது வந்து ஆரம்ப செறிவு. ஓகே, இங்கே பார்த்தோம் சி வந்து சேர்க்கப்பட்ட ஹெச்ஏட ஆரம்ப செறிவு. ஆரம்ப செறிவு தாராங்க 1 மோல் பர் டெசிமீட்டர் கனமாகவே அந்த பெருமானத்தை நான் இந்த இடத்துல பிரதியிட்டேன். சி 1.0 மோல் பர் டெசிமீட்டர் கணம், மோல் டெசிமீட்டர் -3. அல்ஃபாட பெருமானம் நாங்கள் கணிச்சோம் 1.0 தர 10 சய 3 வர்க்கம். ஓகே, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் 1.0 தர 10 சய 6 மோல் டெசிமீட்டர் -3. ஓகே, இதுதான் கேஏட பெருமானம். 25 பாகை சியில் மென்னமிலம் ஹெச்ஏட கூட்டற்பிரிகை மாறிலி வந்து 1.0 தர 10 சய 6 மோல் பர் டெசிமீட்டர் கணம். அடுத்து மூன்றாவது கேள்வி, 25 பாகை சியில் கரைசல் இசடில் உள்ள அமிலம் ஹெச்ஏயின் கூட்டற்பிரிகை அளவு அல்ஃபா டேஷினை கணிக்க. ஓகே, இதுதான் இசடுன்னு சொல்கிற கரைசல். இந்த நீர் கரைசல் வேறாக்கப்பட்டதுக்கு பின்னால் அதை இசடுன்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. இதில் உள்ள ஹெச்ஏட கூட்டற்பிரிகை அளவு அல்ஃபா டேஷ் இதை கணிக்க சொல்கிறாங்க. ஆல்ரெடி நாங்கள் வை கரைசலில் காணப்படுற கூட்டற்பிரிகை அளவு அல்ஃபாவை கணிச்சோம் 1.0 தர 10 சய 3. ஓகே, இப்போ இசட் கரைசலில் கணிக்க சொல்கிறாங்க. அல்ஃபா டேஷை கணிக்கணுமா இருந்தால் இதை நான் அல்ஃபா டேஷ்ன்னு எடுக்கிறேன். ஓகே, அல்ஃபா டேஷை கணிக்கணுமா இருந்தால் எங்களுக்கு என்ன தேவை? ஆரம்ப செறிவு தேவை. அதாவது இசட் கரைசலில் காணப்படுற எஞ்சி காணப்படுற ஹெச்ஏ கரைசல்ட செறிவு தேவை. சரியா? ஓகே, அந்த ஹெச்ஏ கரைசல்ட செறிவை கணிக்கணும்னு சொன்னால் நாங்கள் இந்த பின்னுக்கு இருந்து தொடங்க போகிறோம். இசட் கரைசல்ட 100 சென்டிமீட்டர் கணத்தில் இருந்து 25 சென்டிமீட்டர் கணத்தை வேறாக்கி அதை சோடியம் ஹைட்ரோக்சைடால் நியமிப்பு செய்கிறாங்க. ஓகே, இந்த நியமிப்பின் போது தேவைப்படுற சோடியம் ஹைட்ரோக்சைடை முடிவு புள்ளி தெரியும் சொன்னால் இதுல இருந்து ஹெச்ஏட செறிவு, ஹெச்ஏட மூளை கணிக்கலாம். முதலாவது ஹெச்ஏட மூளை கணிச்சு ஹெச்ஏட செறிவை கணிக்க போகிறோம். ஹெச்ஏட செறிவு தெரியுமா இருந்தால் அதே அளவு ஹெச்ஏட செறிவு தான் இந்த இசட் கரைசல்லையும் காணப்படும். ஆகவே இசட் கரைசலில் காணப்பட்ட ஹெச்ஏட செறிவு தெரியும், Ka பெருமானம் தெரியுமா இருந்தால் கூட்டற்பிரிவு அளவு அல்ஃபா டேஷை கணிக்கலாம். ஓகே, ஸ்டெப் பை ஸ்டெப் போவோம். ஆகவே முதலாவது நான் NaOH-உடனான HAட அமிலக்கார தாக்கம் வந்து நியமிப்பை பார்ப்பேன். சோடியம் ஹைட்ராக்சைடு NaOH கரைசலை சேர்க்குறீங்க HA கரைசலுக்குள்ள. ஆகவே வன்கார மென்னமிலம் சொன்னால அமிலக்கார தாக்கம் நடைபெறும். NaA உப்பு விளைவாக்கப்படும், ப்ளஸ் நீரும் விளைவாக்கப்படும், H2O திரவம். தேவைப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடை மொத்த மூல கணிப்பம் எப்படி கணிப்பீங்க? இந்த செறிவை இந்த கனவளவால் பெருக்குங்க. கனவளவை டெசிமீட்டர் கணத்துக்கு மாற்றி பெருக்கினீங்கன்னு சொன்னால் ஆன்சர் 20.0 தர 10 சய 3 மூலுன்னு சொல்லி வரும். ஆகவே இந்த 25 சென்டிமீட்டர் கணம் இசட் கரைசலில் காணப்பட்ட HA மூலளவும் 20.0 தர 10 சய 3 மூளை வேண்டாம் ஒன்றுக்கு ஒன்றுன்ற வீசமான விகிதத்தில் இந்த தாக்கம் நடைபெறும். ஆகவே கரைசலில் காணப்பட்ட HA மூலளவு 20.0 தர 10 சய 3. ஓகே, இந்த இடத்துல காணப்படுற HA மூல் வந்து 20 தர 10 சய 3 மூலாக இருந்தால் செறிவை கணிக்க என்ன செய்வீங்க? இந்த கரைசல்ட மொத்த கனவளவு 25, அதாவது 25 சென்டிமீட்டர் கணம் இசட் கரைசலில் காணப்பட்ட HA சரிவை கணிக்க போகிறோம். ஆகவே இது 25 தர 10 சய 3 டெசிமீட்டர் கணத்தால் பிரிக்கணும். பிரிச்சிங்கன்னு சொன்னால் அந்த கரைசலில் காணப்பட்ட HA கரைசலோட செறிவு 0.8 மோல் பர் டெசிமீட்டர் கணம் சொல்லி வரும். ஓகே, ஆகவே இந்த 25 சென்டிமீட்டர் கணத்தில் காணப்பட்ட HA கரைசலோட செறிவு 0.8 மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஆகவே இசட் கரைசலில் காணப்பட்ட HA கரைசலோட செறிவும் 0.8 மோல் பர் டெசிமீட்டர் கணத்துக்கு சமனாயிக்கும். ஓகே, ஆகவே சியை கணிச்சிட்டோம். சி வந்து 0.8 மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஆகவே இசட் கரைசலில் காணப்படுற HA கரைசலில் நீர்ப்பகுப்பு தாக்கத்தை எழுதுவோம். HA கரைசல் H2O திரவம் சமநிலை H3O+ கரைசல் ப்ளஸ் A- கரைசல். ஓகே, ஆரம்ப செறிவு வந்து 0.8 மோல் பர் டெசிமீட்டர் கணம். நான் இந்த இடத்துல ஆரம்பம் மோல் பர் டெசிமீட்டர் கணம் நீங்கள் குறிச்சிக்கொள்கிறேன். பிரிகை அடைந்த அளவு மோல் பர் டெசிமீட்டர் கணம். அடுத்து சமநிலை செறிவுகளும் மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஓகே, 0.8 ஆரம்பத்தில் H2O ப்ளஸும் A மைனஸும் இல்லை. பிரிகை அடைந்த அளவு 0.8 அல்ஃபா டேஷ். ஆகவே இங்கே உருவாகிறது 0.8 அல்ஃபா டேஷ், 0.8 அல்ஃபா டேஷ். ஆகவே சமநிலையின் போது எஞ்சி காணப்படுறது 0.8 மைனஸ் 0.8 அல்ஃபா டேஷ், இது 0.8 அல்ஃபா டேஷ், இதுவும் 0.8 அல்ஃபா டேஷ். ஓகே, ஆகவே அடுத்து Ka equation எழுதுவோம். Ka சமன், ஓகே, இந்த இடத்துல H2O ப்ளஸுக்கு பதிலாக 0.8 அல்ஃபா, A மைனஸ்க்கு பதிலாக 0.8 அல்ஃபா ஓவர் HAக்கு பதிலாக 0.8 1 மைனஸ் அல்ஃபா. ஓகே, இதையும் இதையும் சுருக்கினீங்கன்னு சொன்னால் 0.8 அல்ஃபா வர்க்கம் வரும். கீழே நாங்கள் ஒரு அசம்ஷன் ஒன்று எடுத்தோம். ஒன்றுன்னு சொல்கிற பெருமானத்தோட ஒப்பிட்ட நேரம் அல்ஃபா மிக மிக சிறியது. ஆகவே 1 மைனஸ் அல்ஃபா வந்து ஒன்றுக்கு அண்ணளவாக சமன்னு எடுத்தோம். ஓகே, ஆகவே இந்த ஈக்குவேஷனில் இப்போ சப்ஸ்டிடியூட் பண்ண போகிறோம். Ka பெருமானம் ஆல்ரெடி நாங்கள் கணிச்சோம். 25 பாகை சியில் Ka பெருமானம் HA mennamilla karaisalட வந்து 1.0 தர 10 சய 6ன்னு சொல்லி பார்த்தோம். ஓகே, அந்த பெருமானத்தை பிரதியிட்டேன். 1.0 தர 10 சய 6 மோல் பர் டெசிமீட்டர் கணம்.
சமன் 0.8 மோல் பர் டெசிமீட்டர் கணம். இது வந்து செறிவு, சரியா? மோல் பர் டெசிமீட்டர் கணம் இன்ட்டு அல்ஃபா வர்க்கம். ஓகே, இதை சுருக்கினீங்கன்னு சொன்னால் அல்ஃபாட பெருமானம் 1.12 தர 10 சய 3ன்னு சொல்லி வரும். ஓகே, இதுதான் பெருமானம். இது வந்து இசட் கரைசல்ல காணப்படுற இந்த இடத்துல இசட் கரைசல்ல காணப்படுற HAட கூட்டற்பிரிவளவு அல்ஃபா டேஷ் 1.12 தர 10 சய 3. ஆகவே வைக்கரைசல்ல HAட செறிவு 1.0 எம்மாக காணப்படுற நேரம் கூட்டற்பிரிவளவு 1.0 தர 10 சய 3. இசட் கரைசல்ல HAட செறிவு 0.8 மோல் பர் டெசிமீட்டர் கனமாக காணப்படுற நேரம் கூட்டற்பிரிவளவு வந்து 1.12 தர 10 சய 3. ஆகவே செறிவுக்கும் கூட்டற்பிரிவளவுக்கும் இடையில ஒரு தொடர்பு காணப்படுறதா இதுல இருந்து அவதானிக்கலாம். அமிலத்திர மென்னமிலத்திர செறிவு குறைகிற நேரம் கூட்டற்பிரிவளவிட பெருமானம் வந்து கூடுது. ஓகே, இதுதான் அடுத்த கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து ஐந்தாவது கேள்வி, 25 பாகிசியில் நீர் சேதன கரைப்பான் என்பவற்றுக்கிடையில் மென்னமிலம் HAயின் பங்கீட்டு குணகத்தை கணிக்க. மென்னமிலம் HA ஆனது சேதன கரைப்பான் ஒன்றினுள் கூட்டலோ கூட்டற்பிரிகையோ அடைய மாட்டாது. ஓகே, நீரூடகத்தில் HAயின் கூட்டற்பிரிகையை புறக்கணிக்கன்னு சொல்றாங்க. ஆகவே HA மூலக்கூற்று வடிவில் HA தான் காணப்படும். HA நீர்ப்பகுப்பு தாக்கத்துக்குட்பட்டு வேற அயன்கள் எதையும் உருவாக்குறது இல்லைன்னு சொல்லி எடுத்துக்கொள்ளணும். ஓகே, கேடி பங்கீட்டு குணகம் கேடி சமன் HAட செறிவு நீர்க்கரைசல்ல ஓவர் HAட செறிவு சேதன கரைப்பான்ல ஆர்கானிக். இதில் நீர்க்கரைசல்ல காணப்பட்ட HAட செறிவை நாங்கள் கணிச்சோம் 0.8 மோல் பர் டெசிமீட்டர் கணம், மோல் டெசிமீட்டர் -3. அடுத்தது ஆர்கானிக்குள்ளே போன HAட செறிவு தெரியணும். உங்களுக்கு தெரியும் சேர்க்கப்பட்ட மொத்த HAட செறிவு 1.00 மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஆகவே இது மொத்தமாக சேர்க்கப்பட்ட செறிவு, அதுக்குள்ள நீர்ப்படையில் காணப்படுற 0.8 இருந்தால் சேதனத்துக்குள்ளே போனது 1.00 மைனஸ் 0.8, அதாவது 0.2 மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஆகவே இதை சுருக்க 4ன்னு சொல்லி வரும். கனவளவுகள் சமனாய்க்கிறனால தான் 100 100ன்னு சொல்லி கனவளவுகள் சமனாய்க்கிறனால தான் செறிவை நாங்கள் கூட்டி கழிக்கிறோம். அப்படி இல்லைன்னு சொன்னால் மூளை கண்டு கணிக்கணும். ஓகே, இது வந்து நீருக்கும் சேதனத்துக்கும் இடையிலான பங்கீட்டு குணகம். அல்லது இதை மாற்றி எழுதுறதா இருந்தால் கேடி HAட செறிவு சேதனத்துக்கும் நீருக்கும் இடையிலன்னு சொன்னால் HA equals மாறி வரப்போகுது. 0.2இன் கீழ் 0.8 மோல் பர் டெசிமீட்டர் கணம், சுருக்க 1இன் கீழ் 4. அதாவது மொத்தமாக 5 மூலக்கூறுகள், ஹெச்ஏட 5 மூலக்கூறுகளை சேர்த்திங்கண்டா அதில் 4 மூலக்கூறுகள் நீருக்குள்ளே போக ஒரு மூலக்கூறு சேதனத்துக்குள்ளே போகும். ஓகே, இதுதான் ஐடியா, பேசிக் ஐடியா. அடுத்தது நாங்கள் மூளை வச்சு எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, மூளை வச்சு செய்கிறதா இருந்தால் இந்த இடத்துல சேர்க்கப்பட்ட மொத்த மூளை கணிப்போம். எப்படி மொத்த மூளை கணிப்பீங்க? என் டோட்டல் சேர்க்கப்பட்ட மொத்த மூல் இந்த செறிவு கனவளவால் பெருக்குங்க. ஆகவே 1.00 மோல் பர் டெசிமீட்டர் கணம் தர 100 தர 10 சய 3. ஆகவே இதுதான் சேர்க்கப்பட்ட மொத்த மோல் 100 தர 10 சய 3 மோல். ஓகே, அடுத்தது நாங்கள் இந்த இடத்துல கணிச்சோம். இதுக்கு மொதல் கேள்வி ஒன்றில் இந்த சோடியம் ஹைட்ராக்சைடோட நியமிப்பு செய்கிற நியமிக்கப்பட்ட ஹெச்ஏட மூலளவு வந்து 20 தர 10 சய 3ன்னு சொல்லி கணிச்சோம். ஆகவே 25 சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள 20 தர 10 சய 3 இருந்தால் 100 சென்டிமீட்டர் கணத்துக்குள்ள காணப்படுறது அதோட 4 மடங்கு. ஆகவே 100 சென்டிமீட்டருக்குள்ள காணப்படுற, அதாவது இசடுக்குள்ள காணப்படுற ஹெச்ஏட மூலளவு 80 தர 10 சய 3 மூல். சரியா? ஓகே, சேர்க்கப்பட்ட மொத்தம் 100 தர 10 சய 3 மூல். அதில் 80 தர 10 சய 3 மூல் நீருக்குள்ள போக 20 தர 10 சய 3 மூல் சேதனத்துக்குள்ள போய்க்கணும். ஓகே, இதை பிரதியிடுவோம். ஆகவே நீருக்குள்ள போன மூலளவு 80 தர 10 சய 3 மூல். ஓகே, இது மூல். அது செறிவா மாத்துறதுக்கு கனவளவால் பிரிப்போம். கனவளவு 100 தர 10 சய 3 டெசிமீட்டர் கணம். ஓகே, ஓவர் ஓர்கானிக்குள்ள போன ஹெச்ஏட மூலளவு 20 தர 10 சய 3 மூல், கனவளவு 100 தர 10 சய 3 டெசிமீட்டர் கணம். ஆகவே இதை சுருக்க ஆன்சர் 4ன்னு சொல்லி வரும். ஓகே, ரெண்டு மெத்தட்லையும் செய்யலாம். இந்த இடத்துல ஈஸியான மெத்தட் செறிவை வச்சு போகிறது ஏன்னு சொன்னால் கனவளவுகள் சமனாய்க்கிறதால டிரெக்டாக செறிவை கூட்டி கழிக்கலாம். கரைசல் வாயின் 25 சென்டிமீட்டர் கனமும் சோடியம் ஹைட்ராக்சைடு கரைசலின் 25 சென்டிமீட்டர் கனமும் அடங்கிய கலவை ஒன்றின் pH பெருமானத்தை துணிக. ஓகே, இது ரெண்டையும் கலந்ததுக்கு பின்னால் வர விளைவு கலவையிட pH பெருமானத்தை துணியணும். ஓகே, பிஹெச்சை கணிக்கிறதுக்கு விளைவு கலவையில் காணப்படுற கூறுகள் ஃபஸ்ட்டாக தெரியணும். அதுக்கு முதலாவது தாக்கத்தை எழுதி கொள்வோம். mennamilla karaisalோட வன்கார கரைசலோட கலக்குறீங்க. ஆகவே அமில கார தாக்கம் முதலாவது நடைபெறும். ஆகவே HA கரைசல் சோடியம் ஹைட்ராக்சைடு கார கரைசலோட தாக்கம் புரிந்து உப்பையும் நீரையும் விளைவாக்கும். NaA கரைசல் ப்ளஸ் H2O நீரையும் விளைவாக்கும். ஓகே, சேர்க்கப்பட்ட HA கரைசலோட மூலளவு தெரியும். இது செறிவு, இது கனவளவு. ஆகவே இந்த செறிவை கனவளவால் பெருக்குங்க.
கனவளவை டெசிமீட்டர் கணத்துக்கு மாற்றி பெருக்கினீங்கன்னு சொன்னால் சேர்க்கப்பட்ட மொத்த HA மூலளவு தெரியும். அது 25 தர 10 சய 3 மோல். அடுத்தது சேர்க்கப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடு மூலளவு கணிப்போம். சேர்க்கப்பட்ட சோடியம் ஹைட்ராக்சைடு செறிவு தெரியும், சேர்த்த கனவளவு தெரியும். ஆகவே செறிவை கனவளவால் பெருக்குங்க. கனவளவு டெசிமீட்டர் கணத்துக்கு மாற்றி பெருக்கினீங்கன்னு சொன்னால் ஆன்சர் 12.5 தர 10 சய 3 மோல்னு சொல்லி வரும். இது 1க்கு 1க்கு 1ன்ற பீசமானத்தை நடைபெற தாக்கம். ஆகவே இந்த இடத்துல சோடியம் ஹைட்ராக்சைடை 12.5 தர 10 சய 3 மூலம் முழுமையாக HAட 12.5 தர 10 சய 3 மூலோட தாக்கம் புரிந்து முடிவடையும். ஆகவே விளைவாக்கப்பட்டது 12.5 தர 10 சய 3 மோல் விளைவாக்கப்படும். ஆகவே இவ்வளவு மூல் உப்பும் HAட 25ல் 12.5 போக 12.5 தர 10 சய 3 மூலும் எஞ்சும். ஆகவே விளைவு கலவையில் எஞ்சுறது வந்து HAட 12.5 தர 10 சய 3 மூலும், அடுத்தது உப்பு கரைசல் NaAட 12.5 தர 10 சய 3 மூலும், இவ்வளவு தான் எஞ்சும். ஓகே, அடுத்து தரப்பட்ட மூலளவுகளை செறிவுகளுக்கு மாற்றிக்கொள்வோம். அப்போ ஈஸியாயிக்கும். செறிவை கணிக்கணும்னு சொன்னால் இந்த ஒவ்வொரு மூலையுமே மொத்த கனவளவு 50 தர 10 சய 3ஆல் பிரிக்கணும். ஓகே, பிரிச்சிங்கண்டா விளைவு கலவையில் காணப்படுற HAட செறிவு 0.25 m. இவ்வளவு HA விளைவு கலவையில் காணப்படும். இதையும் 50 தர 10 சய 3ஆல் பிரிச்சிங்கன்னு சொன்னால் சேம் ஆன்சர் தான் வரும். ஆகவே இவ்வளவு Na விளைவு கலவையில் காணப்படும். ஓகே, இப்போ இந்த கலவையை பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று வரும். HAடையும் அதில் உப்பு அல்லது இந்த மென் அமிலமும் அதில் இணை மூலமும், இதுக்கு தான் நாங்கள் சொல்லுவோம் thaanga karaisal. ஆகவே இந்த தாங்கற் கரைசலுக்கு ஈஸியாக pH கணிக்கலும் ஹெண்டர்சன் ஹாசல்பர்க் சமன்பாட்டை வச்சு. ஓகே, இங்கே நடைபெற தாக்கங்களை பார்ப்போம். விளைவு கலவையில் NaA இருக்குது. NaAன்னு சொல்கிறது ஒரு உப்பு கரைசல். இதை 100% முழுமையாக அயனாக்கம் அடைந்து Na+ அயன்களையும் A- அயன்களையும் விளைவாக்கும். ஆகவே மூலக்கூற்று வடிவில் Na காணப்படுறது இல்லை, அது வந்து அயன்களாக மாற்றப்பட்டிருக்கும். 0.25 m பிரிகி அடைந்தால் 0.25 m A- விளைவாக்கும். அடுத்து இரண்டாவது கலவைக்குள்ள HA கரைசல் காணப்படுது, mennamilla karaisalil காணப்படுது. இது வந்து நீரோட நீர் பகுப்பு தாக்கத்துக்கு உட்படும். H3O+ அயன்களையும் அடுத்து A- அயன்களையும் விளைவாக்கும். ஓகே, மூன்று ஸ்டெப்பும் எழுதி கொள்வோம். ஆரம்பத்தில் காணப்பட்ட HA செறிவு கரைசல்ல 0.25. இந்த கணம் H2O+ அயன்கள் கரைசல்ல இல்லை, ஆனால் இந்த உப்புட முழுமையான அயனாக்கத்தால் கரைசலுக்குள்ள வந்த 0.25 m A- கரைசல்ல காணப்படும். அடுத்த பிரிகை அடைந்த அளவு எக்ஸாக இருந்தால் இங்கால எக்ஸ் உருவாகும், இதுலேயும் எக்ஸ் உருவாகும். அவை சமநிலையில் காணப்படுற HAட செறிவு 0.25 மைனஸ் எக்ஸ், H3O plus வந்து எக்ஸும் ஏ மைனஸ் செறிவு 0.25 ப்ளஸ் எக்ஸ் ஐக்கியம். ஆகவே இந்த மென்னமிலத்தில நீர்ப்பாகுப்பு தாக்கத்துக்கு Ka சமன்பாடு போடுவோம். Ka சமன் Ka நாங்கள் ஆல்ரெடி கணிச்சோம் 25 பாகை சியில் HAட அமில கூட்டற்பிரிகை மாறிலி வந்து 1 தர 10 சய 6 மோல் டெசிமீட்டர் மைனஸ் 3ன்னு சொல்லி பார்த்தோம். H3O plus அயன்களோட செறிவு எக்ஸ், ஏ மைனஸ் அயன்களோட செறிவு 0.25 plus X mole per decimetre கணம். HA செறிவு 0.25 மைனஸ் எக்ஸ் மோல் பர் டெசிமீட்டர் கணம். ஓகே, இந்த இடத்துல ரெண்டு அசம்ஷன்ஸ் எடுக்க போகிறோம். உப்புட செறிவை பார்க்குற நேரம் இது வந்து 0.25ன்னு சொல்கிறது NaAட முழுமையான அயனாக்கத்தால் வந்த ஏ மைனஸ் அளவு. இங்கே எக்ஸ்ன்னு சொல்கிறது மென் அமிலத்தில் பகுதி பிரிகையால் வந்த எக்ஸோட அளவு. ஆகவே இங்கே எடுக்கோள் எடுக்கணும். உப்புட முழுமையான அயனாக்கத்தால் வந்த ஏ மைனஸ் அளவோடு ஒப்பிட்டு நேரம் HAட பகுதி அயனாக்கத்தால் வந்த எக்ஸ் அளவை புறக்கணிக்கலாம். ஆகவே 0.25 ப்ளஸ் எக்ஸ் வந்து அண்ணளவாக 0.25க்கு சமன் எடுக்க போகிறோம். அடுத்து இரண்டாவது இந்த இடத்துல HAட செறிவுல சமநிலை செறிவுக்கு பதிலாக இங்கே 0.25ன்னு சொல்கிறது வந்து HAட ஆரம்ப செறிவு. HAட ஆரம்ப செறிவோடு ஒப்பிட்ட நேரம் அதில் இருந்து பிரிகி அடைந்து சென்ற எக்ஸ் அளவு வந்து புறக்கணிக்கத்தக்கது. 0.25 மைனஸ் எக்ஸ் வந்து அண்ணளவாக 0.25க்கு சமன்னு சொல்லி எடுக்கிறோம். ஆகவே இதை சுருக்க 1 தர 10 சய 6 சமன் எக்ஸ்ன்னு சொல்லி வரப்போகுது. இந்த ரெண்டும் வெட்டுப்படும். ஆகவே இங்கே எக்ஸ்ன்னு சொல்கிறது H3O plus அயன்கள்ட செறிவு. ஆகவே H3O plus அயன்கள்ட செறிவு 1 தர 10 சய 6 இருந்தால் pH பெருமானம் வந்து உங்களுக்கு தெரியும் மைனஸ் லாக் 10 1 தர 10 சய 6 மோல் பர் டெசிமீட்டர் கணம் ஓவர் 1 மோல் பர் டெசிமீட்டர் கணம். இது ரெண்டும் வெட்டுப்பட pH பெருமானம் 6ன்னு சொல்லி வரும். ஆகவே இதுதான் ஆன்சர். அல்லது ஹெண்டர்சன் ஹசல்பர்க் சமன்பாட்டில் போட்டும் செய்யலாம். அந்த சமன்பாட்டில் செய்கிறதா இருந்தால் pH சமன் pKa plus log 10 A minus செறிவின் கீழ் HAட செறிவு. ஆகவே இந்த இடத்துல pH சமன் pKa வந்து தெரியும். KAட பெருமானம் இவ்வளவாக இருந்தால் இதில் மைனஸ் லாக் 10 1 தர 10 சய 6ன்னு சொன்னால் 6ன்னு வரப்போகுது. லாக் ஏ மைனஸ் செறிவும் HAட செறிவும் நாங்கள் இப்போ தான் பார்த்துட்டு வந்தோம். இது ரெண்டும் அசம்ஷன்ஸ் எடுத்ததுக்கு பின்னால் சமனாகும். ஆகவே இது ரெண்டும் வெட்டுப்பட லாக் 10இன் 1ன்னு சொல்லி வரும். ஆகவே லாக் 10ட 1 வந்து 0க்கு சமன். ஆகவே pH வந்து 6ன்னு சொல்லி எடுக்கலாம். இது வந்து ஹெண்டர்சன் ஹசல்பர்க் சமன்பாட்டை வச்சு செய்கிறது.